ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல ரிலீஸ் ஆகிற படமா இருக்கட்டும், அது போக ரீ ரிலீஸ் ஆகிற படமா இருக்கட்டும், இதனாலலாம் நம்ம புதுசா கொண்டு போற சினிமா வந்துட்டு ஓடலையோ அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுதா?
இப்போ நான் ஒரு ஒரு நல்ல படம் ரிலீஸ் பண்ணும்போது பெரிய தலைவர் படம் வந்து என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு இரநூறு தேட்டர் தூக்கி கொடுத்துருவாங்க. இங்கே நாங்கள் எங்களுக்கு நாற்பது தேட்டர் வராது. இந்த கெட்ட பேரை வாங்காத டிஸ்ட்ரிபியூட்டர் யாருமே கிடையாது. ரெட் ஜெயிண்ட் வரைக்கும் அந்த பேர் இருக்குது. சார் நான் ரெண்டு கோடிக்கு எடுத்திருக்கேன் சார், ஒரு மூணு கோடி கிடச்சா போதும்னு வைப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள தேட்டர் நிலைமை எப்படி இருக்குன்னா எந்த ஆடியன்ஸும் தேட்டருக்குள்ளே வர மாட்டாங்க. ஆடியன்ஸுக்கு தேட்டரே வேண்டாம். போன வருஷம் ஹிட்டான படமே பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி மட்டும்தான். சினிமாவில் படம் பார்க்க ரசிகர்கள் இல்லைங்க, தேட்டருக்கு வர ரசிகர்கள் இல்லை. ஆனால் இப்போ இன்ஸ்டா பார்க்குறதுக்கு எல்லாரும் டைம் இருக்குது. டப் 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 ஒரு படத்தை பார்த்தா இன்ஸ்டா மாதிரி ஓட்டிடுவோம். ஃபஸ்ட்டு சீன், அஞ்சாவது சீன், ஏழாவது சீன் படம் முடிஞ்சு த்ரீ மினிட்ஸ் போதும்.
பொறுமையா உட்காந்து பார்க்க முடியல இப்போ.
ஒண்டி முனியும் நல்ல படம்னு ஒரு படம், அருமையான படம். அதை ஒரு முக்கியமான ஒருத்தர் ரிவ்யூ பண்ணலை. ஏன்னு கேட்டால் எனக்கு கனெக்ட் ஆகலைன்னு சொல்லிட்டார். அதே அவர் ஒரு மிக சிறந்த ஒரு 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 படம், அந்த படத்தை திட்டி பேசுகிறாரு. ஸோ அவர் கனெக்ட் ஆகாமல் தானே திட்டி பேசுகிறாரு. அப்போ அந்த திட்டி பேசுகிறது அவருக்கு எதுக்கு? அது அவரோட வருமானம். ஏன்னா நான் எனக்கு பிடிச்ச ஒரு படம் எடுக்கிறேன், அது மாதிரி அந்த டேரக்டர் அவருக்கு பிடிச்ச ஒரு படம் எடுக்கிறார். எனக்கு ரிவ்யூவே தேவையில்லைன்னு தான் சொல்லுவேங்க.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க Shivani studios distributors and director Senthil sir அவர்கள். ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
டைரக்டர் ரெண்டு படங்கள் வந்துட்டு டைரக்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போ பதினஞ்சு படங்கள் கிட்ட டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கீங்க. இந்த ஜேர்னி எப்போ ஸ்டார்ட் ஆச்சு? இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே எப்போ ஸ்டார்ட் ஆச்சு? எப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா வந்துச்சு?
ஆக்சுவலாக நான் டேரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே
அங்கேருந்து அப்படியே ஒரு ஜம்ப் பண்ணி எப்படியோ என்னை என்னை ஒய்ஃபெல்லாம் ஏமாற்றி, அப்படி தான் சொல்லணும், ஒய்ஃபெல்லாம் ஏமாற்றி பெரிய டேரக்டராக போகணும், டேரக்டர் ஆனேன். ரெண்டு படம் டேரக்ட் பண்ணேன். என்னோடய செகண்ட் மூவி பேர் டேக் டைவர்ஷன்.
ஓகே
அந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணும்போது ஏற்பட்ட அனுபவங்கள் தான். ஏன்னா ரிலீஸுங்கிறது, டேரக்ஷனுங்கிறது ஒருத்தர் படம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு படம் பார்த்தா ஓப்பனிங், ஃபஸ்ட்டு இன்ட்ரோல். ஆனால் டிஸ்ட்ரிபியூஷனுங்கிறது நம்ம உள்ளே வந்து அதை ஃபஸ்ட்டு ஒரு தேட்டரில் ரிலீஸ் பண்ணணுன்னா என்ன பண்ணணும், ஒரு ப்ரொமோஷன் பண்ணால் என்ன பண்ணணும், எல்லாத்தையும் நான் கற்றுக்கிட்டேன்.
ம்
அது எனக்கு ஒரு பயங்கர ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஏன்னா புதுசாக கற்றுக்கிட்டது.
ஓகே
டேரக்ஷன் ஒரு பத்து வருஷமாக நான் பார்த்து பார்த்து படித்தது. இந்த டிஸ்ட்ரிபியூஷன் புதுசாக கற்றுக்கிட்ட உடனே அந்த படத்தோட டைட்டில் மாதிரி டேக் டைவர்ஷன் ஆகி நான் ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகிட்டேன். பெரிய டிஸ்ட்ரிபியூஷனில் எனக்கு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் என்னை தேடி வருவாங்க.
ஓகே
சார் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்கேன் எனக்கு, சரி வாங்க நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம்.
ம்
அது சும்மா எதோச்சியாக பண்ணது. அதுக்கப்புறம் அந்த சிவானி ஸ்டுடியோஸ் அதை வந்து எனக்கு ஒரு பிராண்ட் மாதிரி எனக்கே பிடிச்சிது.
ஓகே
எங்கள் அம்மாவோட பேர், என் பொண்ணோட பேர்.
ஓகே
இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது.
ஓகே பொதுவாகவே ஒரு படம் அப்படின்னா மக்கள் வந்து தேட்டரில் பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து எவ்வளவு வேலைப்பாடுகள் இருக்கு அப்படின்றது பின்னாடி வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அஸ் அ டிஸ்ட்ரிபியூட்டரா நீங்க சொல்லுங்க, பின்னாடி எவ்வளவு போராட்டங்கள் இருக்கும்?
ஒரு ஒரு படம் ப்ரொடியூசர் என்கிட்ட வருவார். வந்தோடனே அவர் சொல்லுவார், சார் நான் இந்த படம் ரெண்டு கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்கேன். ஆ ஓகே, ஆனால் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்கு என்கிட்ட காசு இல்லை. அந்த போராட்டத்தில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற அவங்க யோசிக்கிறது அந்த பணம். படம் ரெண்டு கோடி ரூபா எடுத்துருவாங்க, அதுக்கு ஐம்பது நாள் ஷூட்டிங் போவாங்க, இந்த ஆர்டிஸ்ட்டுக்கு இத்தனை ரூபா எல்லாமே பண்ணுவாங்க.
ம்
ஆனால் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தேவையான இருபது லட்ச ரூபா, நான் வர ஒரு சிம்பிளாக ஒரு பணம் சொன்னால் இருபது லட்ச ரூபா, அந்த பணத்தை வந்து ரொம்ப யோசிப்பாங்க.
ம்.
ஏன்னா எல்லாருக்கும் அந்த டிஸ்ட்ரிபியூஷனுங்கிறது புதுசானது. அந்த காலத்தில் அப்படி கிடையாது. ஒரு படம் பூஜை போட்டாலே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரஜினி சார் காலம் வரைக்கும் பூஜை போட்டாலே அப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்போ ஒரு இருபது வருஷமாக, ஒரு பதினஞ்சு வருஷமாக என்ன சொன்னோம்னா படம் எடுத்து முடிக்கிறாங்க, அது தேட்டருக்கு கொண்டு வர்றது தான் ஒரு பெரிய, அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சார் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுத்துருவோம் சார், ஆனால் ரிலீஸ் பண்ண முடியல.
ம்.
அந்த ரிலீஸுங்கிறது ஒரு பெரிய பெரிய பிரச்சனை தான். ஆனால் அதுக்கு வந்து அதை கற்றுக்கிறது ரொம்ப ஈஸி. எனக்கு அது ஈஸியாக தெரியும். இப்போ நான் வந்து படம் எடுக்கும்போது நான் கஷ்டப்பட்டது இப்போ எனக்கு தெரியும். நான் என்னால் ஒரு பதினஞ்சு படத்தை நான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அதோட கஷ்டத்தை பற்றி சொல்லணும்னா, ஃபஸ்ட்டாக சொல்லணும்னா க்யூப்னு பணம் கட்டணும்.
ம்.
அந்த க்யூபுக்கு எவ்வளோ பணம் கட்டணும் அவங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்காது. போஸ்டர் இவ்வளோ அடிக்கணும், அப்புறம் பேனர் இவ்வளோ பண்ணணும், அப்புறம் ப்ரொமோஷன்ஸ், டிஜிட்டல் ப்ரொமோஷன், அஞ்சே அஞ்சு போர்ஷன் தான்.
ம்.
இந்த அஞ்சு போர்ஷன் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சுட்டாங்கன்னா ரிலீஸ் ரொம்ப ஈஸி. ஆனால் அதை கற்றுக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும்.
ஓகே.
அது ஒரு அது ஒரு பெரிய பயம்னு தான் சொல்லலாம்.
ஸோ நீங்க சூஸ் பண்ற படங்கள் வந்துட்டு ரொம்ப பதினஞ்சு படம் பண்ணியிருந்தாலுமே ரொம்ப செலக்டிவா நீங்க பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. சின்ன சின்ன படங்களா நீங்க வந்து எடுத்திருக்கீங்க. நீங்க இந்த படம் எடுக்கும்போது இது பெரிய ஹிட் ஆகும் அப்படின்ற மாதிரி நினைச்சு அது ரொம்ப போகாத படம் ஏதாவது இருக்கா?
இருக்குது. எனக்கு பாதிக்கு பாதி அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னென்னா சில படங்கள் ரொம்ப எனக்கு தெரியும், இந்த படம் வந்து ரூல் பண்ண போகுதுன்னு நினைப்பேன்.
ம்.
ஒரு படம் ரொம்ப பேர் சொல்ல விரும்பல. ஆனால் அந்த படம் வெளியே கொண்டு வரும்போது சில சில பிரச்சனைகள் இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள்னு சொல்லுவாங்க. அந்த விநியோகஸ்தர்கள் படம் மாதிரி அந்த ஃபைனான்சியர், அந்த ஃபைனான்சியர்னால அந்த படம் சுத்தமாக வெளியே தெரியல.
ம்.
ஆனால் அந்த டேரக்டர் இன்னும் போராடிட்டு தான் இருக்கிறாரு.
ம்.
அதே மாதிரி அடுத்த ஒரு படமும் அதே மாதிரி ரொம்ப புதுமையான படம். அந்த படம் ப்ரெஸ்ஸில் ரிவ்யூவில் அவ்வளோ கொண்டாடினாங்க, இந்த படம் தமிழ் சினிமாவே பேரை மாற்ற போகுதுன்னு.
ம்.
ஆனால் தேட்டரில் கொண்டாடலை. இப்போது எனக்கு அது அந்த ஒரு விஷயம் இன்னும் கேள்வி இல்லை. இதுதான் வந்து பழக்கப்பட்டுடுச்சு. இப்போ ஆரம்ப காலத்தில் நாடகத்துலேருந்து சினிமா சினிமாவுக்கு வந்தோன்னா எல்லோரும் பயந்தாங்க.
ம்.
சினிமாலேருந்து டிவி வந்து அவர் கொஞ்சம் ஷேக் பண்ணுச்சு. இப்போ டிஜிட்டல் உலகம் வந்து ஷேக் பண்ண ஆரம்பிச்சிச்சு.
ம்.
இதை வந்து இப்போ உள்ள ப்ரொடியூசருக்கு புரியாது. இப்போ எனக்கு வந்து நான் ஒரு இந்த டேக் டைவர்ஷன் படத்தில் ஒரு அஞ்சு வருஷம் அடிபட்டதுனால எனக்கு அந்த ஃபைனான்ஷியல் லாஸ் என்னன்னு புரியுது. ஆனால் புதுசாக படம் எடுக்கவங்களுக்கு அது புரியாது. சார் நான் ரெண்டு கோடிக்கு எடுத்திருக்கேன் சார், ஒரு மூணு கோடி கிடச்சா போதும்னு வைப்பாங்க.
ம்.
ஆனால் இப்போ உள்ள தேட்டர் நிலைமை எப்படி இருக்குன்னா, எந்த ஆடியன்ஸும் தேட்டருக்குள்ளே வர மாட்டாங்க.
ம்.
ஆடியன்ஸுக்கு தேட்டரே வேண்டாம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால், போன வருஷம் ஹிட்டான படமே பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி மட்டும்தான்.
ம்.
ஸோ அதை வந்து ரிலீஸ் பண்ண அவராலையா இல்லை அந்த படம் தான். ஸோ கண்டென்ட் நல்லா இருந்தால் ஆர்டிஸ்ட் வராங்க. ஸோ நான் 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 எந்த படமுமே நான் ஹிட் ஆகலைன்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் கண்டென்ட் நல்லா இருந்தால் இதுவும். அதில் ஒரு அஞ்சு படங்கள் எனக்கு கண்டென்ட் நல்லா இருந்தும் தேட்டருக்கு வரல.
ஓகே.
அதோட வெற்றி என்ன, நான் என்ன சொல்லணும்னா இன்னொரு வார்த்தை ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். இங்கே சினிமாவில் வெற்றிங்கிறது ஒன்று கிடையாது. ஒரு படம் எடுத்து முடிக்கிறாங்கல்ல, அதுவே வெற்றி தான். அந்த படம் தேட்டருக்கு வருதுல்ல, அது ரெண்டாவது வெற்றி. பணம் கிடைக்கலங்கிறது வேணால் ஒரு தோல்வியாக இருக்கலாம். ஆனால் அந்த பணம் தான் மெயின் கிடையாது.
ம்.
இந்த அஞ்சு படமும் எடுத்த டைரக்டர்ஸ் அடுத்த படத்தில் ஜெயிப்பாங்க.
ஓகே.
அது ஒரு நம்பிக்கையை நான் கொடுப்பேன்.
நீங்க சொன்னீங்க கன்டென்ட் உள்ள படங்கள் வந்து நல்லா போகும் அப்படின்ற மாரி. அ நீங்க சொன்ன மாரியுமே கன்டென்ட் இல்லாத கன்டென்ட் நல்லா இருக்கிற படங்களுமே வர்த்தக ரீதியா வந்துட்டு சில நேரம் போக மாட்டேங்குது. அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அது என்ன காரணம் என்ன?
கண்டென்ட் இருந்த படங்களும் வர்த்தக ரீதியாக கிடைக்கிறது இல்லை, கரெக்ட் தான். அதோட காரணம் என்னென்னா, இப்போது ஆ சூப்பராக என்ன சொல்லணும்னா ஒரு அழகான எக்ஸாம்பிள் பார்த்திபன் சாரோடது, இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும். ஒருத்தர் சூப்பர் கண்டென்ட் வச்சுருவார், என்கிட்ட நல்ல படம் இருக்குது, ஓகே, நான் இங்குங்கிற அந்த ப்ரொமோஷன் டிஜிட்டல் ப்ரொமோஷன்ஸ்னு ஒரு மெயின் ஏரியாவில் டச் பண்ணோம் சார், அதெல்லாம் வேண்டாம் சார், ஓகே, அங்கே இங்கே கட் பண்ணிடுவார்.
ம்.
நல்ல கண்டென்ட் இருக்கும், அவர் மீன்கள் அதை கட் எல்லாத்தையும் கட் பண்ணிடுவார். படத்தை கொண்டு தேட்டரில் மட்டும் விட்டா. ஸோ ஒரு நல்ல கண்டென்ட் இருந்தால் அதுக்கு தேவையில்லை ஒரு இப்போ ninety five percentage of content போதும்னா அஞ்சு பர்சன்டேஜ் அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு நல்ல பிளானிங்.
ம்.
இப்போ நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, நான் வந்து தேட்டர் போட்ட டிஸ்ட்ரிபியூட்டர் கிடையாது, நான் ஒரு படத்தை ஜெயிக்க வைக்க பிளான் பண்ணக்கூடிய அந்த மாதிரி தான் நான் யோசிப்பேன். ஸோ இந்த படத்துக்கு இப்போ ஒரு நல்ல படமாக இருக்கா, இது முப்பது தேட்டர் போதும்.
ம்.
ஏன்னா இதுக்கு மேலே நம்ம செலவழிக்க கூடாது. இந்த படம் ஓடிடியில் தான் போகும். ஸோ நம்ம இப்போ தேட்டருக்கு போடுறதெல்லாம் விரயம், போஸ்டர் அடிக்கிறது விரயம், இப்போ டிஜிட்டலில் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணணும். அண்ட் கண்டிப்பாக ஒரு டிஜிட்டல் ப்ரொமோஷன், இப்போ நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன், இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு சோஷியல் மீடியா மாதிரி கொஞ்சம் சப்போர்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த படம் மக்களுக்கு போய் சேரும்.
ஓகே.
இப்போ ஒரு படம் நல்லா இருந்தால் கூட ஒரு ஆடியன்ஸ் இப்படி பார்க்குறான், ஓ சூப்பர் படம், இதை நம்ம ஓடிடியில் பார்த்துக்கலாம், சூப்பர் படம் இது யூடியூப்பில் பார்த்துட்டாங்கன்னா அவங்க வந்து மைண்ட் செட் பண்ணிடுவாங்க.
ம்.
அதை மீறி அவங்க தேட்டருக்கு தூக்கிட்டு வரணும் வைங்களா, கொஞ்சம் கொஞ்சம் உழைக்கணும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரொமோஷன்ஸ் பண்ணணும், அது முக்கியம்.
ம். ஸோ நீங்க பண்ண படங்கள்லயே உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான படம் ஏதாவது ஒரு காரணத்துக்காக இருக்கும்ல. என்ன படம்?
எனக்கு ரொம்ப பிடிச்சோம்னா வல்லவன் வகுத்ததான ஒரு மூவி.
எதுக்காக?
கண்டென்ட், அது கன் சூப்பர் கண்டென்ட். அதில் அவ்வளோ ஸ்கிரிப்ட் வச்சுருப்பார் டேரக்டர் தம்பி எனக்கு விநாயக் துரை.
ஓகே. ம்.
கண்டென்ட்டாக பார்த்த உடனே சொன்னேன் இந்த படம் ஹிட்டு தான்.
ஆ.
அந்த படத்துக்கு அவருக்கு வணிக ரீதியாக கிடைக்காட்டும் ஓடிடிலலாம் இது இருந்தாலும் அவர் பயப்படவே இல்லை. அடுத்த படம் ஆரம்பிச்சாச்சு, அடுத்த படம் அவருக்கு கண்டிப்பாக இப்போ இதில் ஒரு ஒரு பத்து லட்சம் நஷ்டமாயிருக்கும், ஆனால் அடுத்து நூறு கோடி அவர் காத்துட்ருக்கு.
Okay, okay sir.
இங்கே சினிமாவில் ஒரே ஒரு விஷயம் தான் பிரச்சனை, என்னென்னா பயம்.
ம். ம்.
இப்போ நான் ஜெயிக்கிறேன்னு நான் ஜெயிச்சிட்டேன்னு நினைப்பேன். எல்லாரும் சொல்லுவாங்க சார் எப்படியாவது ஜெயிச்சிடணும்னு. அந்த ஜெயிச்சிடணும்னு நீங்கள் அறுபது வயசு வரையும் காத்துட்டு கூடாது. நான் இன்னைக்கு ஜெயிச்சிட்டேன், நான் ஒரு படம் எடுத்துட்டேன், நான் ஒரு டேரக்டர், நான் ஜெயிச்சிட்டேன், அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா உங்களுக்கு பயமே இருக்காது. இங்கே பிரச்சனையே என்னென்னா எல்லாரும் பயப்படுறது தான்.
ம்.
தொண்ணூற்றொம்பது பர்சன்டேஜ் கான்ஃபிடெண்ட்டாக இருப்போம், அந்த ஒரு பர்சன்டேஜ் பயம் இருந்துன்னு வைங்களா. இப்போ நீங்கள் ஒரு நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு நடிக்க வந்திருக்கீங்கன்னா நம்மளால் முடியுமான்னு ஒரு பர்சன்டேஜ் இருந்தால் நீங்கள் பண்ணவே முடியாது. நைன்டி நைன் பர்சன்டேஜ் உங்களுக்கு டேலண்ட் இருந்தாலும். இப்போ நான் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், நான் டேரக்ட் ஆகணும்னு நினச்சேன், தூக்கி போட்டுட்டு வெளியே வந்தேன்.
ம்.
இன்றைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் மற்றவங்களுக்கு தான் நான் கஷ்டம்னு தெரியும், ஆனால் நான் ஜெயிச்சிட்டேன். நான் வெளியே வந்தேன்ல அதிலே ஜெயிச்சிட்டேன்.
ம்.
ஃபஸ்ட்டு படம் எடுத்து நல்லா ஜெயிச்சிட்டேன், அதை ரிலீஸ் பண்ணல, அதை ஜெயிச்சிட்டேங்கிற நம்பிக்கை ஒருத்தனுக்கு இருந்துச்சுன்னா அவன் ப- பத்து வருஷம் கழிஞ்சு ஜெயிச்சாலும் இன்னைக்கு தைரியமாக இருப்பான். நாங்கள் இதுதான் சொல்லுவோம், எல்லாரும் தைரியமாக இருங்க, கான்ஃபிடென்ட் கான்ஃபிடென்ட் கான்ஃபிடென்ட், நோ பயம்.
ஸோ ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னா படத்துல நடிப்பை தாண்டி ஆர்டிஸ்டோட சப்போர்ட் வந்து ப்ரமோஷன் வரைக்கும் டிஸ்ட்ரிபியூட்டிங் வரைக்கும் எந்த அளவுக்கு சப்போர்ட்டிங்கா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது கண்டிப்பாக இருக்கணும். ஆஹ் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு ஒரு படம் எடுக்கிறாங்க, டேரக்டர் எடுத்து முடிச்சுட்டு அவர் ஒரு ஆறு மாதம் ஆகும்போது அந்த ஆக்டர்ஸோட ஒத்துழைப்பெல்லாம் அப்படியே நழுவி நழுவி போயிடும்.
ம்.
இப்போ ஒரு படம் ஒரு படத்தில் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் பத்து பேர் இருக்காங்க, டெக்னீஷியன் பத்து பேர் இருக்காங்க. இந்த இருபது இருபது பர்சன்ஸோட பங்களிப்பு நூறு நூறு பேராக இருந்தால் முத நாளே நாலாயிரம் பேர் வருவாங்க. இதை வந்து இதை வந்து நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஏ ஒருத்தர்ட்ட சொல்லுவேன், நீ ஒரு பத்து பேரை கூட்டிகிட்டு வர முடியுமா? ஆனால் அந் அந்த நாள் அவனால் ஒருத்தரை கூட கூட்டிட்டு வர முடியாது.
ம்.
இதை வந்து நான் இதை இதை இது எப் இது இது மிஸ் ஆகும். இதான் இதான் நடக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க, நான் ஒரு நூறு பேர் கூட்டிகிட்டு வருவேன், அஞ்சு பேர் வர மாட்டாங்க.
ம்.
நீங்கள் தேட்டர் வந்து தேட்டர் மட்டும் இல்லை, அந்த படத்துக்கு இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு போஸ்டர் போடுங்கன்னு சொன்னால் கூட பண்ண முடியாது.
ஓகே.
சினிமான்னா அப்படி ஒரு ஒரு எல்லாருக்கும் ஒரு சின்னதாக அந்த ஆர்டிஸ்ட்டு கூட அவங்களுக்கு மறந்துடும்.
ம். இப்போ சினிமால வந்துட்டு நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல ரிலீஸ் ஆகிற படமா இருக்கட்டும், அது போக ரீ ரிலீஸ் ஆகிற படமா இருக்கட்டும், இதனாலலாம் நம்ம புதுசா கொண்டு போற சினிமா வந்துட்டு ஓடலையோ அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுதா?
அது ஓடலேன்னு சொல்லக்கூடாது. அ- அது அவங்க கொண்டு வரதை நம்ம கருத்தும் சொல்ல முடியாது.
ம்.
இப்போ நான் ஒரு ஒரு நல்ல படம் ரிலீஸ் பண்ணும்போது பெரிய தலைவர் படம் வந்து என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு இரநூறு தேட்டர் தூக்கி கொடுத்துருவாங்க.
ம். ம்.
அவங்க படம்னா இரநூறு தேட்டர், இங்கே நாங்கள் எங்களுக்கு நாற்பது தேட்டர் வராது. அவங்க ஓடுற அந்த இரநூறு தேட்டரு சனிக்கிழமை தூக்கிடுவோம், அந்த படத்துக்கு ஆள் வராது.
ம்.
ஸோ சனிக்கிழமை அந்த படமும் இல்லை, எங்கள் படமும் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ என் படம், நான் ஒரு ரிலீஸ் பண்ணுற படம் எனக்கு வந்து பலாசால ரிலீஸ் ஆனால் அங்கே ஆடியன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு ஐம்பது பேர் வருவாங்க. நான் அதே இதை வந்து ஒரு கொஞ்சம் தள்ளி ஏதோ ஒரு இடத்துல தேட்டரில் விடும்போது அங்கே பத்து பேர் தான் வருவாங்க. ஸோ அந்த அந்த காட்சி நேரமும் சரி, காட்சியோட தேட்டர்ஸும் அந்த தேட்டரும் முக்கியம். அங்கே சில படங்கள்லாம் இருக்குது, இவர் எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹிட்டான படங்கள் ஐம்பது தேட்டர் தான் போடுவாங்க.
ம். ம். ம்.
ஆனால் ஐம்பது தேட்டரும் ஃபோர் ஷோஸ் போடுவாங்க. அது ஒரு முக்கியமான அந்த டிஸ்ட்ரிபியூஷனில் அது ஒரு முக்கியமான இது, அது கிடைக்க பழைய காலத்துலலாம் அப்படி தான். ஒரு படம் வந்துன்னா நாலு தேட்டர் நாலு ஷோ இருக்கும். இப்போ நீங்கள் படம் பார்க்க போ தேடுறீங்க, ஒரு மணிக்கு இருக்கும், நம்மளால் போக முடியாது. நைட் பதினோரு மணிக்கு இருக்கும், போக முடியாது. ஸோ இது வந்து இங்கே இப்போ அது மொத்தமாக என்னன்னு தெரில, கண்ணை மூடிட்டு இறக்குறாங்க. ஆயிரம் தேட்டர், ஆயிரம் ஸ்க்ரீன். அங்கே இப்போது முப்பது முப்பது பர்சன்ட் தான் பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கு இருப்பாங்க. அதே முப்பது நம்ம படத்துக்கு இருந்தால் உள்ளே விட மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு ஜாலியாக இருக்கும்.
ம்.
ஆனால் இது இதை வந்து ஏற்றுக்கிறது வந்து இப்போ நான் இப்போ ரிலீஸ் பண்ணுறதில்ல, அதில் இன்னொன்று சொல்லணும். இப்போ ஒரு ப்ரொடியூசருக்கும் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் ஒரு நல்ல ஒரு ஒரு ஆரம்பத்துலேருந்து இருக்கிறது ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் இருக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ப்ரொடியூசர் யார் நல்ல படத்தை இவங்க வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
இந்த கெட்ட பேரை வாங்காத டிஸ்ட்ரிபியூட்டர் யாருமே கிடையாது. என் நான் என் மு- நான் முதல் ரெட் ஜெயண்ட் வரைக்கும் அந்த பேர் இருக்குது.
எப்படி இருக்கும் சார் அது?
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ நான்லாம் ஒரு சில படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கேன், ஜீரோ காசு வாங்கியிருப்பேன். எனக்கு எனக்கு வந்து சினிமாவில் சம்பாதிக்கணும்னு நான் ஒரே ஒரு இது என்னோட பர்சனல் இது சொல்கிறேன். சினிமாவில் சம்பாதிக்கணும்னா நான் டேரக்டாகி சம்பாதிக்கணும்னு நினைப்பேன்.
ம்.
டிஸ்ட்ரிபியூட்டர் என்னோட ஒரு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி தான். ஆனால் நான் ஜீரோ காசு வாங்காம கூட பண்ணாலும் அவங்களுக்கு அது கெட்ட பேராக இருக்கும். ஆனால் அதை நம்ம காதில் வாங்கி விடாதே. ஏன்னா நம்ம பண்ணுறது நல்லா கரெக்டுன்னு நான் நினச்சா போதும்.
ம்.
அதை அவங்க கொடுக்குற சர்டிஃபிகேட் வேண்டாம். அஹ் நான் வந்து ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே ஓகே
நான் கொடுக்குறது ஒரே ஒரு இது கான்ஃபிடென்ட், உனக்கு படம் இருந்தால் எடுத்துகிட்டு வா. இப்போ ஒரு ஆள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லுவேன், ஒரு படம் ரிலீஸ் பண்ணால் பத்து லட்ச ரூபா ஆகும். நான் என்ன சொல்லுவேன், ஒரு லட்ச ரூபா ரெடி பண்ணு, உன்னால் அந்த நைன் லேக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வரும்.
ம்.
அந்த நம்பிக்கை தான்.
ஓகே சார். அந்த ஆனா அந்த கொடுக்குற கான்ஃபிடன்ஸ் வந்து அந்த எண்ட் வரைக்கும் இருக்கிறது இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா?
எண்டு வரைக்கும் இருக்குது, எண்டுக்கு அப்புறம் இல்லை. அதாவது செகண்ட் பார்ட் உடம்பு இல்லை.
இப்போ பதினஞ்சு படங்கள் கிட்ட பண்ணியிருக்கீங்க. அஹ் உங்களுக்கு தோணுனதுல ஏன் நம்ம சின்ன சின்ன படமாவே பண்ணிக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் பெரிய படமா எடுக்கலாமே, பெரிய படமா பண்ணலாமே அப்படின்ற மாதிரி?
ம் ம் பெரிய படம் பண்ணணும். ஆனால் அது இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக. முன்னாடி எப்படின்னா நான் என் உட்கார்ந்த இடத்துல இருப்பேன், என்னை தேடி வரவங்களுக்கு மட்டும் ரிலீஸ் பண்ணிட்டு இருப்பேன்.
ம்.
அது ஒரு இப்போ நானே வந்து தேடி போகிறேன், நான் பண்ணித்தரேன்னு சொல்கிறேன்.
ம்.
என்னால் அந்த ஸ்ட்ராட்டஜி அழகாக நான் சொல்லி புரிய வைப்பேன். இந்த படத்தை எவ்வளோ செலவு பண்ணால் போதும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் பத்து லட்சம் நான் சொன்னேன், ஒரு லட்சம் இருந்தால் போதும்.
ம்.
அவங்கள்ட்ட ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். இப்போ க்யூப் போனால் அஞ்சு லட்ச ரூபா பணம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அது முந்தின நாள் தேவை, முந்தின நாள் நீங்கள் ரெடி பண்ணால் போதும்.
ம்.
இப்போ அந்த எல்லாரும் ஆனால் என்ன பயப்படுவாங்க, எனக்கு பத்து லட்சம் வேணும், பத்து லட்சம் வேணும். அதில் ஏழு லட்சம் நீங்கள் கடைசியாக ரெடி பண்ணுங்கள். இப்போ ரெண்டு லட்சம் எடுத்துகிட்டு வாங்க, மூணு லட்சம் வாங்க, நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அவங்க ஒரு ப்ரொமோஷன் பண்ணி பார்ப்பாங்க, அந்த போஸ்டர்ஸ் அது இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கே வரும், ஓகே இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம், எல்லோரும் சேர்ந்து கொண்டு வந்துடுவாங்க.
ம்.
ஸோ அந்த அந்த எனக்கு பெரிய படம் எடுக்க ஆசை தான், சீக்கிரம் அதுவும் பண்ணிடுறேன் கண்டிப்பாக.
ஓகே. ஆ. ஓகே சார், நாங்கள் காத்துட்ருக்கோம். சிவானி ஸ்டுடியோஸ் கீழே வந்துட்டு ஒரு பெரிய படம் வர்றதுக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ம்
நீங்கள் வந்துட்டு அஹ், ஏதாவது ஒரு படம் பண்ணி இவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கீங்கல்ல, இந்த படம் ஏன்டா எடுத்தோம், இந்த படம் எடுத்திருக்காம இருக்கலாமே அப்படின்ற மாதிரி என்னைக்காவது யோசிச்சதுண்டா?
உண்டு.
இருக்கு.
க வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது? ஆனால் சரி அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்னு நினச்சிக்குவேன்.
ம்.
ஏன்னா இல்லைன்னா அவங்க என்கிட்ட வரலன்னு வைங்களா.
எடுக்கிறதுக்கு முன்னாடியே அது அந்த யோசனை இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் தெரியும், அந்த படம் ஒன்றுமே ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அவங்களுக்கு புரியாது. அவங்க சொல்லுவாங்க, சார் இதை பார்த்துட்டு ஒரு பத்து பேர் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்கன்னா, ஆமாம் சார் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க சார்.
ஆ.
ஆனால் எல்லாரும் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா சார், அந்த படம் மாதிரி கிடையாது சார், நம்ம படம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சார். ஆனால் எனக்கு தெரியும், இங்கே சினிமாவில் வந்து சினிமாவில் படம் பார்க்க ரசிகர்கள் இல்லைங்க, தேட்டருக்கு வர ரசிகர்கள் இல்லை. ஆனால் அதை அதை எப்படி அந்த பரிணாம மாற்றம் வந்திருக்குன்னா, ஒரு தொண்ணூறு ப்ரொடியூசர்ஸ் இங்கே நஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆளுக்கு ஒரு கோடினாலும் தொண்ணூறு கோடி ரூபா அவுட்.
ம்.
ஆனால் டிஜிட்டல் உலகத்தில் போன வருஷம் மட்டும் நான் ஒரு இது ரெவ ஒரு ஒரு நியூஸ் மாதிரி பார்க்கும்போது ten thousand YouTubers ten thousand YouTubers they have earn, அவங்களுக்கு வந்து ஒரு நூறு கோடி ரூபா சம்பாதிச்சிருக்காங்க.
ம். ம்.
ஒரு YouTubers ten thousand YouTubers India ஃபுல்லாக நூறு கோடி ரூபா டோட்டல் அமௌண்ட் சம்பாதிச்சிருக்காங்க. ஆனால் இங்கே ஒரு நூறு கோடி ரூபா ஒரு பத்து நூறு ப்ரொடியூசர்ஸ் இழந்திருக்காங்க. ஸோ அதோட அஹ், பரிணாமம் மாறிடுச்சு. இப்போ யூடியூப் தான். இப்போ இன்ஸ்டா பார்க்குறதுக்கு எல்லாரும் டைம் இருக்குது. டப் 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 ஒரு படத்தை பார்த்தா இன்ஸ்டா மாதிரி ஓட்டிடுவோம். ஃபஸ்ட்டு சீன், அஞ்சாவது சீன், ஏழாவது சீன், படம் முடிஞ்சுச்சு.
பொறுமையா உட்காந்து பார்க்க முடியல இப்போ.
ஒரு த்ரீ மினிட்ஸ் போதும்.
ம்.
அது கூட நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம் நாங்கள். அது அடுத்து ஆனால் நம்ம மாறி தான் ஆகணும். டிஸ்ட்ரிபியூஷனுங்கிறது வந்து தேட்டருக்கு வர வேண்டிய ஆடியன்ஸ் வருவாங்க, அதுக்குள்ள அஹ், எங்களோட உழைப்பு இருக்கும். ஆனால் அந்த டிஜிட்டலாக மாறணும் தான் என்னோட ஆசை. இப்போ நிறைய யூடியூப் தான்.
நீங்க சொன்ன மாதிரி இப்போ நிறைய வந்து யூடியூப் தான். தேட்டர் மக்கள் ரெண்டுக்கும் நடுவுல வந்துட்டு ரிவ்யூவர்ஸ் அவங்களோட பங்கு வந்து நம்மளோட பங்கோட நிறையவே இருந்துட்டு இருக்கு.
ஆ
ஸோ அவங்கள பத்தி உங்களோட கருத்து?
சில ரிவ்யூவர் அவங்க அவங்க ஒரு கமெண்ட் போட்டாங்கன்னா இங்கே படம் பார்க்குறதுக்கு ஆள் இருக்குது.
ம்.
நான் கூட சொல்லுவேன், நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வேலைக்கிழமை ரிவ்யூ போட்டால் அந்த படம் நூறு கோடி கலெக்ஷன் ஆகும். அவர் வேலைக்கிழமை ரிவ்யூ போட்டால் நூறு கோடி, வெள்ளிக்கிழமை போட்டால் ஓகே, சனிக்கிழமை போட்டால் அந்த படம் அவுட், அவர் திட்டி வெளுத்துருவார்.
ஓ.
ஸோ இந்த மாதிரி ரிவ்யூவர்ஸ்க்கு ஒரு வேல்யூ இருக்குது.
ஆ.
ஆனால் சொல்ல முடியாது, அங்கே அந்த டாப் டாப் டென் மாதிரி தான். அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஐம்பது நூறு பேர் சுற்றிட்டு இருக்காங்க ரிவ்யூவர்னு, அது என்னன்னே தெரியாது.
ம். ஓகே.
சினிமா ரிவ்யூனா எனக்கு ரிவ்யூவே தேவையில்லைன்னு தான் சொல்லுவேங்க. ஏன்னா நான் எனக்கு பிடிச்ச ஒரு படம் எடுக்கிறேன், அது மாதிரி அந்த டேரக்டர் அவருக்கு பிடிச்ச ஒரு படம் எடுக்கிறார்.
ம்.
அது சரி தவறுன்னு சொல்கிறது சரி, அது ஒரு தொழில்.
ம். இங்க ஆனா இன்னொரு பிரச்சனை என்னன்னா, பெரிய பெரிய படங்களுக்கு மட்டும் ரிவ்யூ பண்றாங்க, சின்ன சின்ன படங்களுக்கு ரிவ்யூ பண்றதே இல்ல.
ஆ பண்ணுறதே இல்லை.
அதை எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
அதான் நம்ம சொல்கிறோம்ல, இது பெரிய படம் அது சின்ன படம்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. நாங்கள் அதை நம்ம என்ன மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அதை எப்படி பார்க்குறதுன்னா, உங்களுக்கு அது ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் தானே வேலை, அதை நீங்கள் பண்ணலாம்.
ம்.
அல்லது நீங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குன்னா அதை பண்ணலாமே தாராளமாக. ஃபார் எக்ஸாம்பிள் கூட ஒரு படம் ஒண்டி முனியும் நல்ல படம்னு ஒரு படம், அருமையான படம். அதை ஒரு முக்கியமான ஒருத்தர் ரிவ்யூ பண்ணலை. ஏன்னு கேட்டால் எனக்கு கனெக்ட் ஆகலைன்னு சொல்லிட்டார். எனக்கு கனெக்ட் ஆகலை.
ம்.
அதே அவர் ஒரு மிக சிறந்த ஒரு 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 படம், அந்த படத்தை திட்டி பேசுகிறார். ஸோ அவர் கனெக்ட் ஆகாமல் தானே திட்டி பேசுகிறாரு.
ம்.
அப்போ அந்த திட்டி பேசுகிறது அவருக்கு எதுக்கு? அது அவரோட வருமானம், அவரோட அந்த சேனலோட க்ரோத்து, அதில் காசு கிடைக்கும் அவருக்கு.
ம்.
இப்போ ஏன் எது கனெக்ட் ஆகலப்பா, பேசு, நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு சொன்னால் அதுக்காக ஒரு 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 லட்சம் பேர் படம் பார்ப்பாங்க. ஸோ எல்லாமே அவங்கவுங்க என்ன சொல்கிறது, பாலிடிக்ஸ் பெருசாலாம் சொல்ல மாட்டோம், அவங்களோட எண்ணங்கள்னு தான் சொல்லுவோம். அவங்களோட எண்ணங்கள் இவ்வளோ சின்னதாக இருக்குது. எண்ணங்கள் பெருசாக இருந்ததுன்னா நம்ம வந்து தோல்விங்கிறதே கிடையாது. அண்ட் எதிர்பார்ப்பே இருக்காது.
ம்.
இங்கே இங்கே நான் சினிமாலன்னு சொல்ல வாழ்க்கையிலே அப்படி தானே, எதிர்பார்ப்பை தூக்கி போட்டுட்டு ஏற்றுக்கிற மனசு இருந்துன்னு வைங்களா, அவ்வளோதான். நான் வந்து எனக்கு எனக்கெல்லாம் நான் வந்து ஐ ஆம் கூல். எனக்கு நான் வந்து ஜெயிச்சிட்டேன்.
ம்.
அது எல்லாரும் நினைக்க ஜெயிச்சிட்டோம்னு நினச்சோம்னா நமக்கு எதிர்பார்ப்பே இருக்காது. நான் ஜெயிக்கணும்னு ஒரு ஏக்கம் இருக்காது.
ம்.
ஜெயிச்சிட்டேங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தால் போதும்.
ஸோ அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது நீங்கள் வச்சிருக்கீங்களா? நீங்கள் டைரக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதா இருக்கட்டும், ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்கா இப்போ?
இம்மீடியட்டாக டைரக்ஷன் தான்.
ஓகே.
இம்மீடியட்டாக direction two thousand twenty six கண்டிப்பாக நான் டைரக்ஷன் பண்ணுவேன்.
ah. நீங்களே டிஸ்ட்ரிபியூட் பண்ணலான்ற ஐடியால?
ஆமாம், எனக்கு அதை கற்றுக்கிட்டேன். ஏன்னா ஏன்னா டேக் டைவர்ஷன் என்னோட லாஸுக்கு காரணம் என்ன டிஸ்ட்ரிபியூஷன் தெரியாது. பட் எனக்கு பெரிய சப்போர்ட் கிடச்சி.
ம்.
அந்த தேட்டருக்கு நல்லா நல்லா செலவு பண்ணி நல்லா ரிலீஸ் பண்ணோம்.
ம்.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு. அது சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி பண்ணி கொடுத்தாரு. அது ஒரு பயங்கர ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்தாரு. அதனால தான் என்னால் அதை கொடுக்க முடியுது. சம்டைம்ஸ் நான் ஒரு தப்பான ஒருத்தர்ட்ட மாட்டி தான் நானும் இதாக இருப்பேன். நான் அவர்கிட்ட வந்து நல்லதை கற்றுக்கிட்டேன்.
ஆ.
இப்போ நான் வந்து டேரக்ஷன், ஆனால் என்னோடய மோட்டோ வந்து மோட்டிவ் வந்து இது மட்டும்தான், டேரக்ஷன். ஸோ இம்மீடியட்டாக டேரக்ஷன் தான். அண்ட் ப்ரொடக்ஷன் ஆல்சோ பண்ணணும்னு ஆசை.
ஓகே.
எப்படின்னா நான் எல்லார்ட்டும் சொல்ல அப்படி தான், பயப்படாதீங்க, படம் எடுக்கணும்னு ஆசை இருக்கா, ஒரு பர்சன்டேஜ் பயம் இல்லாமல் ஓடிவாங்க, படம் எடுக்கலாம். அதுக்கு வந்து ஜீரோ மணி இருந்தால் போதும் படம் எடுக்கிறதுக்கு. அது என்னால் தைரியமாக சொல்ல முடியும். இப்போது பத்து லட்சம் இருந்தாலே நல்ல படம் எடுக்கலாம்.
ம்.
ஒரு கோடி ரூபா இருந்தால் நம்ம நூறு கோடி ரூபா சம்பாதிக்கிறதுக்கு படம் எடுக்கலாங்க. ஏன்னா அது கண்டென்ட் மட்டும்தான். கண்டென்ட் மட்டும் ஒரு பர்சன்டேஜ் கூட தப்பு இல்லாமல் இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சம்பாதிக்கலாம் சினிமாவில்.
ஸோ மேலும் மேலும் நீங்கள் நிறைய படங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணணும். நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much sir.
Thank you,
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
thank you.